யாருக்கு எழுத? யாருக்கு எழுத? எல்லாருக்கும் தான், எல்லாருக்கும் தான். நாளைக்கு இந்நேரம் சற்று புத்தி சுவாதீனம் இல்லாத பொழுது பிராணத்தியாகம் செய்து கொண்டான் என்று தீர்ப்பு கூறியாகிவிடும். <laughs> சற்று புத்தி சுவாதீனம் இல்லாத பொழுது, சற்று புத்தி சுவாதீனம் இல்லாத பொழுது. அட முட்டாளே, உனக்கு தான் அப்படி, உனக்குத்தான் அப்படி. இந்த இரண்டு கால் ஓனா இருக்கிறதே, அதற்கு வெறி. சிச்சி, உன்னை பற்றி எனக்கு என்ன? நாகரிகம் நாகரிகம் படிப்பு அந்த இளவு தானே.
என்னை ஏன் இஷ்டப்படி செய்து கொள்ள உரிமை இல்லையா? உன்னை கேட்டுக்கொண்டா நான் பிறந்த? உன்னை கேட்டுக்கொண்டா நான் பிறந்த? நான் துடி துடித்து கொண்டிருந்தேனே, அப்பொழுது வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க உரிமை உண்டு போல் இருக்கிறது. அட ஓட்டப்பான வேதாந்தமே, பறந்து குதிக்கலாமே. அடடே, விளக்கின் கிட்ட போகாதே, அது நாகரிகம். என்னை போல் தீந்து போவாய். இல்லை இல்லை, நீதான் பட்டதாரி, அந்த விளக்கு தான் கலாசாலை. விளக்கினால் உள்ளத்தை கருக்க முடியுமா? அதால் உன்னை தூக்கு போட்டு கொள்ள செய்ய முடியுமா? அதற்குள் குதிக்காதே, எழுதி முடியட்டும். என்ன இருந்தால்தானே, என்ன இருந்தால்தானே நாளைக்கு அந்த எண்ணெய் கடை செட்டியின் மூஞ்சியை பார்க்க வேண்டும். திட்டினானே, நாக்கில் நரம்பில்லாமல். பயலுக்கு வேண்டும், பயலுக்கு வேண்டும். கொஞ்சம் பொறுத்துக்கொள், நானும் அணைய வேண்டும், நீயும் அணைய வேண்டும். நாம் இருவரும் குதித்து கொண்டு அம்மா இருந்தால், அம்மா இருந்தால், அம்மா இருந்தால், இருந்தால் என்ன? படிக்க வச்சேன், பாட வச்சேன், பல்லு கருவா பாதியிலேயே போயிட்டான் என்று அழுவா. அப்புறம் நல்ல காலமா முன்னாலேயே போய் சேர்ந்தா. பொதுவில் நல்லவள் தான், ஆனா அப்பா இருக்கிறாரே, படி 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 என்று திட்டி இந்த கதிக்கு கொண்டு வந்தாரே. அன்னைக்கு கிளாஸிற்கு டோக்கர் விட்டு விட்டு கோவில் மாமரத்தில் அந்த ராமானுஜம் பயலோட குசாலாய் மரக்குரங்கு விளையாடும் போது அடிச்சாரே பாவி. என்ன எங்க வீட்டு உங்க வீட்டு அடியா? அந்த பைய சுத்த மசல, படிப்பே வராது, களிமண் தான் அவனுக்கு. பள்ளிக்கூடத்தில் அவனுக்கு அந்த வாத்தியார் வேட்டை, படிப்பே வராது. படிச்ச என்ன பண்ண, இந்த கதிதான். கொஞ்சம் செலவா ரூபாய் 2000 இருக்கும். ஏன் அதற்கு மேல வட்டிக்காவது போட்டா இந்த கதி வருமோ? இந்த மண் குதிரையை நம்பி கொண்டு வந்து கொட்ட போகிறான் என்று எல்லாவற்றையும் விற்று தொலைத்தார். அவர் என்ன செய்வார்? பாவம், பழைய காலத்து மனுஷன். வேலை காய்த்து தொங்குகிறது, இனி பறிக்க வேண்டியதுதான் பாக்கி என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார். அவர் பாடும் கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன, இன்னும் கொஞ்ச நாளில் அவரும் சாம்பல் தானே. நான் பட்டதையும் கொஞ்சம் தெரிந்து கொண்டு வரட்டுமே.
அவர் சாம்பல், நான் மண். இந்த வயிற்றை தானே நாளைக்கு கீறுவான். அதற்குள் எரிச்சல் எல்லாம் அவிந்து போயிருக்கும். ஓய் டாக்டரே, ஓய் ஓய் டாக்டரே, உமக்கு கை ஒன்று சுட்டு போகாதே, குசாலாய் கீறும். ஆ, விஷம் இருக்கிறதா என்று பார்க்க வாக்கும். இந்த ஒன்னாந்தரம் மணிக்கயிறு இருக்கும்போது விஷம் பேரா? ரட்டை மேல மாட்டமாய், ரட்டை மேல மாட்டமாய். தபேலா, தபேலா. ஆமாம், அவன்தான் அந்த மக்காளி. அமைச்சு டிராமாவில் தபேலா அடிக்கிறது தான் இப்ப வக்கீலா கண்ட பலன். நேத்திக்கு அந்த பயலை 1 ரூபா கேட்ட குரங்கு முகத்தை அப்படியே தூக்கி கொண்டு போய்விட்டது. அந்த காலத்துல கணக்கு கூட போட்டு தொலைச்சிருக்கேன். அவனுக்கு கணக்கு கூட போட்டு தொலைச்சிருக்கேன். முதலில் டிக்கெட் வேற என்னிடம் விற்க வந்தது. நீ ஏன் சொல்ல மாட்டாய்? ஊ கையிலையும் 4 காசு இருந்தா அப்படித்தான். ஏறி இறங்கின படிக்கட்டு காலுக்கு தெரியும், பட்ட இடி மனசுக்கு தெரியும்.
தொழில் செய்ய மூளை இருக்கிறது, வெற்றிலை கடையாவது வைக்க காசு, வெற்றிலை கடையாவது வைக்க காசு, மூட்டை தூக்க வேண்டும், மூட்டை தூக்க வேண்டும். ஜம்பத்தை எல்லாம் கட்டி வைத்து விட்டு ட்ரில் ட்ரில் என்று ஈவிரட்டின பலத்தில் அதுக்கு எத்தனை டிமிக்கி எத்தனை சோற்று போட்டு நான் தூக்க முடியும்? அவன்தான் அந்த மக்காளி, அவன்தான் அந்த மக்காளி. உன்னை குமாஸ்தாவாக பிடித்து வைக்க திட்டம் போட்டானே பயல முக்காலியில் கட்டி அடிக்க வேண்டும். முக்காலியில் கட்டி அடிக்க வேண்டும். சி. கண்ணில் கொசு விழுகிறது. கண்ணில் கொசு விழுந்தால் மோசமோ? அதுவும் சாகர கண்ணில் கழுதைக்கு கண்ணில் கொசு விழுந்தால் மோசமோ? பாரதியை பட்டினி போட்டு கொன்ற பயல்கள் அல்லவா? அவனை மூட்டை தூக்க சொல்லக்கூடாது. நைந்து போனவனை கொன்று விடுவதுதானே இயற்கை. உங்கள் ஓநாய் வேதாந்தம். அவனுக்கு கவிதையாவது இருக்கிறது. நீங்கள் இப்பொழுது பாரதியார் என்று பெருமை எடுத்துக்கொள்ள எல்லாம் விதி விதி. என்னை போல் எத்தனை பேர், எத்தனை பேர் அவர்களின் துயரத்தை நீக்கும் ஆகுதியாக நான் தற்கொலை இல்லை, தற்கொலை இல்லை. தற்கொலை செய்பவன் கோழையா? கோழையா? நீ செய்து பார், நீ செய்து பார். ஒய்யாரமாக நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு பேசுவதை பாரு. அதற்கும் ஒரு பிசாசு துணிச்சல் வேண்டும். அதற்கும் ஒரு பிசாசு துணிச்சல் வேண்டும். பட்டாளத்து சோல்ஜர் சாக போகிறது தெரியாமலா போகிறான்? அது மட்டும் தற்கொலை அல்ல, சமூகத்திற்கு தியாகம். நன்றாயிருக்கிறது, நன்றாயிருக்கிறது. நானும் அவனைப் போல் என் கதியில் உள்ள முட்டாள் பூச்சிகளுக்கு அவசரப்படாத, அவசரப்படாத, அவசரப்படாத. இதோ அந்த பிவட்டல் ஜாயிண்டில் சரியாக வைத்து ஒரு இருக்கு, ஒரு குதி. ஜாக்க பேணி தெரியுமா? ஜாக்க பேணி தெரியுமா? பரீட்சைக்கு கூட வந்தது. அது ஒரு மாதிரி. இது நாகரிக நூலேனி. உங்களுக்கு இவ்வளவு போதும். நான் இருக்கிற வரை என்னை தூக்கி நிறுத்தின மண்ணாங்கட்டிக்கு உங்களுக்கு இவ்வளவு நீளம் போதாதா? உங்களுக்கு இவ்வளவு நீளம் போதாதா? இறக்கும் வரை வெறுக்கும் ராமநாதன்.